வணக்கம் தமிழர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். திவினேஷ் அவர்களுக்கு நம்ம ஊர் நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலையுமே எவ்வளோ வரவேற்புன்றதை இப்போது சமீபத்தில் திவினேஷ் அவர்களே பதிவிட்ட பதிவிலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது சமீபத்தில் திவினேஷ் அவர்கள் மலேசியா போயிருந்தார். அங்கிருந்த தமிழர்கள் திவினேஷ் அவர்களை ஆற தழுவி மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. அங்கே போய் அச்சம் என்பது மடமையடா பாடலை பாடினப்போ அங்கிருந்த ரசிகர்கள் எல்லாருமே கைத்தட்டி ரொம்பவும் வரவேற்றிருந்தாங்க திவினேஷ் அவர்களை. அவர் இப்போது திவினேஷ் அவர்கள் மலேசியாவில் பல இடங்களுக்கு சுற்றியும் பாட்டிருக்காரு. அப்படி சமீபத்தில் ஒரு நகைக்கடைக்கு போனப்போ திவினேஷ் அவர்களுக்கு அந்த ஓனர் தங்க மாலைகளை போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்த புகைப்படமுமே செம வைரல் ஆகிட்டுருக்கு இன்டர்நெட்டில். நம்ம ஊரில் திவினேஷ் அவர்களுக்கு எந்த அளவுக்கு நாம் அன்பு காட்டுறோமோ அதை விட பல மடங்கு வெளிநாடுகளில் திவினேஷ்களுக்கு அன்பு கிடைச்சிட்ருக்கு. அவர் போன எல்லா நாடுகள்லேயுமே ஒரு மிகப்பெரிய அன்பும் ஆதரவுக்கும் அவருக்கு கிடைக்கிறத பார்த்து திவினேஷ் ரசிகர்களான நம்ம எல்லோருமே ரொம்ப பெரிய அளவில் சந்தோஷப்படுறோம்ன்றது குறிப்பிடத்தக்கது. திவினேஷ் அவர்கள் இப்போது அங்கே இருக்க தீம் பார்க் மற்றும் அங்கே இருக்க பூங்கான்னு எல்லா இடங்களுக்குமே போய் சுற்றி பார்த்துட்டு இருக்காரு. அதோட புகைப்படங்கள் எல்லாத்தையுமே அவர் ஷேரும் பண்ணிகிட்ருக்காரு. இதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க திவினேஷ் ரசிகர்கள். இதே போல் கூடிய விரைவில் saregamapa சீசன் ஃபைவ் சீனியர்லேயுமே அவர் கூடிய விரைவில் வந்து ஒரு பாட்டு பாடுவார்னு ஒரு நம்பிக்கையும் இப்போ இருக்குது. கூடிய விரைவில் அவர் இந்த ஷோலையுமே வந்து சிங் பண்ண போகிறாருன்ற ஒரு தகவல் வெளியிட்டு வருது. நீங்கள் அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.